படம் பார்த்துருக்கீங்க, எப்படி சார் இருக்கு?
வேற கேள்வி கேளுங்களேன், ஈஸியாக இருக்கும்.
அதாங்க, ஆடியன்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து சும்மா சாதாரணமாக நான் வந்து கடந்து போகல. ஆடியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து நல்ல கிளாப்பு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமான கதை. அதாவது என்ன நான் சொல்றேன்னா, எல்லார் வீட்லேயும் ஒரு பெண் இருப்பாங்க. நாமளும் வந்து ஒரு தாயோட வயிற்றுல தான் பிறந்திருக்கோம். நம்மளுக்கு அக்கா இருக்குது, நம்மளுக்கு தங்கச்சி இருக்குது, எனக்கு ஒரு குழந்தை இருக்கா. அதை நான் வந்து ரொம்ப சின்சியராக நான் வந்து இந்த கதையை நான் சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். இது விமர்சனங்கள் கண்டிப்பாக 1000 விமர்சனங்கள் இருக்கும். எல்லாத்துக்கும் விமர்சனம் வைக்கலாம், அது ஒன்றும் இல்லை. சரி, நான் ஃபஸ்ட்டு ஒரு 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 சவரக்கத்தி மாதிரி ஒரு ஒரு ஹியூமரான ஒரு படம் பண்ணிவிட்டு அடுத்து நான் ஒரு சீரியஸான ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு சீரியஸ்னால் அது இல்லை, ஒரு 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 பெண்ணுன்றது வந்து எவ்வளோ இந்த சமூகத்துக்கு எவ்வளோ மிக முக்கியமான ஒரு ஆள், எவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. அவள் வந்து நாளைக்கு வந்து அவள் வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறா. நாம் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு அவளை வந்து நாம் அனுப்புகிறோம், ஒரு தனியாக அனுப்புகிறோம். அப்போ இந்த சமூகத்தில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் அவளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அவள் மேலே அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க நிறைய பேர். இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. இந்த சொசைட்டிக்கு தேவையான கருத்துக்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு பெண்மையை மேன்மைப்படுத்தியிருக்கேன் நான். அதை தான் நான் வந்து இது இருக்கேன். கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஆ
அண்ணனோட மியூசிக் அவர் எப்படி?
சார், இந்த படத்துக்கு அவருடைய மியூசிக்கு நிறைய இடத்துல கிளாப் பண்ணுறாங்க. I am very happy. எனக்கு ரொம்ப சந்தோஷம்
சார், நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு mysskin சாரோட படம் மாதிரியே இருக்கு அப்படின்னாரு.
படத்தை பார்த்துட்டு திருந்துவாங்களா சார் ஜனங்க?
அண்ணன் என்ன சார் சொன்னாரு?
சார். இந்த படத்தை பார்த்து திருந்துவாங்களா இல்லை சார்? நான் திருந்துறதுக்கெல்லாம் படம் இல்லை சார். நான் வந்து நல்லா புரிஞ்சுங்க.
இல்லை, திருந்துவாங்கன்றது கிடையாது, ஷாக் ஆவாங்க. ஷாக் வந்து கண்டிப்பாக அவங்களை
இது வந்து என்ன சொல்கிறாங்க, ரெண்டு கிளைமேக்ஸ் அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை சார். நான் வந்து கிளைமேக்ஸை ஆடியன்ஸ் கிட்ட நான் கொடுத்துட்டேன். அது அவங்க எப்படி வேணாலும் அதை இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். ஒரு ஆர்ட்டுன்றது ஒரு கதைன்றது ஒரு சில இது வந்து நம்ம ஆடியன்ஸ் கிட்ட கொடுத்துடணும். அது அவங்க தேர்ந்தெடுத்துப்பாங்க. அது அவங்களா டிசைட் பண்ணிக்கிற ஒரு விஷயம். இந்த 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 கதாபாத்திரத்தை வந்து ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் எல்லாரையும் அட்ரஸ் பண்ணியிருக்கேன் நான். நம்ம அதான் திருப்பி திருப்பி நான் தான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் நம்ம அக்கா அட்ரஸ் பண்ணியிருக்கேன், நம்ம தங்கச்சி அட்ரஸ் பண்ணியிருக்கேன், நம்ம மனைவியை அட்ரஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லா சமூகத்திலும் இது நடக்கிற ஒரு இது. கரண்ட்டாக எல்லா ஒரு பேப்பரில் பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ இல்லாமல் நீங்கள் வந்து மூடுறதாவே இல்லை. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதை நான் வந்து ஒரு தீர்வுன்னு இல்லை, ஒரு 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 சின்ன அவேர்னஸ் மாதிரி நான் க்ரியேட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் ரொம்ப சின்சியராக பண்ணியிருக்கேன். ஃபிலிம் மேக்கிங் முதற்கொண்டு, மியூசிக் முதற்கொண்டு mysskin சார் இதில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு. ஸோ மிக முக்கியமான படம்னு நான் நினைக்கிறேன் சார். Thank you.
Sir, ஆடியன்ஸோட நீங்கள் பார்த்துருக்கீங்க, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அது வந்து ஒர்க்
ஆமாம், எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது சார். எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது. நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஷோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க.
உங்களுக்கு நல்லா தானே இருந்தது, அப்புறம் என்ன சார்?
நல்லா.
சார், mysskin சார் என்ன சார் சொன்னார் படத்தை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட்? அவங்க
mysskin சார் வந்து ஊரில் இல்லை, அவர் வந்து அவருக்கு நேரம் review போயிருக்கோம். ஸோ மிக்சட் review தான் இருக்குது, அதை பற்றி நான் கவலைப்படல. ஏன்னா
இல்லை, mysskin ஐ பொறுத்தவரை அவர் படத்தை அவரே ஃபுல்லாக பார்த்தது கிடையாதுங்க. அவர் ஃபஸ்ட் காப்பியை வந்து எடுத்து கொடுத்துட்டாருனாக்கா அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஆஃபீஸில் வந்து அஞ்சாதே படம் பார்த்துட்டே இருக்கேன். திடீர்னு வந்தார், என்ன படம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாரு. அஞ்சாதே படம் பார்த்துட்டு இருக்கேன்னு ஒரு 2 மினிட்ஸ் பார்த்துட்டு நான் தான் பண்ணால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அவர் படத்தையே அவர் எதுவும் ஃபுல்லாக பார்த்தது கிடையாது. அதான் mysskin.
சார், படத்துல review பண்ற விஷயத்துல வந்து ரிவ்யூர்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து நல்ல படத்தை கூட சில விஷயங்கள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அதை வந்து காலி பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க. அது உங்க படமும் நல்ல படம் தான், ஆனா சில பேர் வந்து இது சரியில்லை அது சில குறை சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் அதை நான் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறேங்க. அதை நான் பரவாயில்ல, சில பேர் வந்து ஒரு ஒரு 50 பேர் 50% வந்து நல்லா இல்லைன்னு சொல்லட்டும். வந்து அதை வந்து நான் பப்ளிக்குடைய அவங்கக்கிட்ட நான் சமர்ப்பிக்கிறேன். அவங்க வந்து கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்தவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேர் இருந்தாங்க தேட்டரில். எல்லாருமே கைத்தட்டலோட எல்லாமே ரசித்தாங்களே. இப்போ எல்லாருமே வெளியில் வந்து உங்கள்கிட்ட என்ன படம் கேவலமாக இருக்குன்னு அப்படின்னு எதாவது சொன்னாங்களா? இல்லையே, படம் எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. நிறைய லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம். ஸோ இது லேடிஸ்க்கான படம் சார், இது கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
சார்,
ஸோ
படம் பேர் வந்து divil வச்சிருக்கீங்க, பேய் படம் பார்த்து தான் சொல்றீங்க.
ஏகப்பட்ட சீன் வந்து
ஆனா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படி சார் உள்ள வருவாங்க, எப்படி இருப்பீங்க அவங்கள?
சார் அதான் சார், இது டெவில்ன்றது எல்லாருக்குள்ளேயும் அந்த divil இருக்குது சார். உங்கள்கிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குது, எல்லாருக்கிட்டையும் அந்த divil இருக்குது. ஸோ உள்ளே வந்து பார்க்க போகும்போது அவங்க அந்த படம் முடியும் போது அவங்களுக்கு ரியலைஸ் பண்ணுவாங்க, ஸோ நம்மளுக்குள்ளேயும் ஒரு divil இருக்குது, அதை நம்ம எப்படி வந்து கடவுளாக மாற்றிக்கணுன்றது தான் அந்த கதை சார்.
சார், ஏகப்பட்ட இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸாக ஏகப்பட்ட மூவி வருது. மக்கள் எல்லாமே பிளட்டு, ரவுடிசம் இந்த மாதிரி கேட்டகரிக்கு போயிட்டாங்க. ஃபேமிலி சப்ஜெக்ட் வந்து யாருமே இப்போமா அவ்வளோவா லைக் பண்ணல. ஸோ இதை பற்றி உங்களை
சார் எல்லா பிரச்சனைகளும் ரவுடிசம் எல்லாமே வந்து இது எல்லாமே இருக்கலாம். நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜானராக நான் பண்ணியிருக்கேன். இது எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும் இந்த இது. நான் சும்மா திருப்பி திருப்பி கத்தி எடுத்துகிட்டு கத்தியை தூக்கி தூக்கி வெட்டுறது, கொலை, இது நான் வந்து என்ன சமூகத்துக்கு நான் என்னத்தை சொல்ல போகிறேன்? இது என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் லேர்ன் பண்ணி போகிறீங்க? எனக்கு அது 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 தெரியல. ஒரு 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 இயக்குனர் இந்த சமூகத்துக்கு மிக முக்கியமான ஒரு பர்சன். நான் நல்ல படம் கொடுத்துருக்கேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். இது ஆடியன்ஸு கைத்தட்டி கொண்டாடுவாங்க. இந்த படம் வந்து கொண்டாடப்படும் சார். இது உண்மை.
சார் சவரக்கத்தில வந்து mysskin சார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிளெட்ஜா காட்டியிருப்பீங்க. இதுல வந்து 2-3 சீன் தான் வராரு. ஏன் அவரே வேணான்ட்டாரா இல்ல நீங்க போதும்?
இல்லை சார், அது ரெண்டு மூணு சீன்ஸ் வந்து அவர் தான் நான் சொன்னேனே, இந்த படத்தை வந்து டெவிலாக நான் வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்கேன். கடவுளாக வருகிறார் இந்த இது அந்த பெண்ணுக்கு நீதி கொடுக்குறார் சார். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த பெண்ணை நான் அப்படியே விட்டுற முடியாது, கைவிட்டுற முடியாது. எல்லாம் நம்ம அக்காவை விட்டுருவோமா, நம்ம தங்கச்சியை விட்டுருவோமா? அப்படி விட முடியாது. நம்ம ரொம்ப முக்கியமான இது இருக்குல்ல. இப்போ வந்து வீட்டில் இருக்கோம், நம்ம நம்ம பொண்ணு வந்து வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறோம், வேறு வீட்டுக்கு அவள் போகிறா. ஒரு 12 மணியோ ஒரு 2 மணிக்கோ வந்து அவள் வந்து வீட்டில் இருந்து ஃபோன் வருது. நம்ம 9 மணிக்கு எப்பயுமே பேசுகிறாள், திடீர்னு 2 மணிக்கு ஃபோன் வருதுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பதப்பதப்பாக இருக்கும். அப்போ நம்ம என்ன நினச்சிருப்போம், நம்ம திரும்பி பண்ண போகும்போது அந்த பெண் எடுக்கலன்னும் போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு இதாக இருக்கும், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு பதட்டம் இருக்காதா, ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்காதா? அந்த பொறுப்புணர்ச்சியில் தான் சார் இந்த படம் நான் பண்ணேன். இந்த படம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் sir.
Hi hi, சொல்லுங்க.
Hi sir, congrats first.
Thank you so much. நீங்கள் தான் கங்க்ராட்ஸ் சொல்லியிருக்கீங்க. கங்க்ராட்ஸ்னா அப்போ படம் நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். நல்லா எப்படி இருக்குது ரிவ்யூஸ்லாம் எப்படி சொல்லிட்டு இருக்காங்க?
படம் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. review எல்லாமே பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க சார்.
பாசிட்டிவாக சொல்கிறேன். ஒரு லேடி பயங்கர ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம் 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 சார்.
அவங்க விமனுக்கு கனெக்ட் ஆகிற படம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே இந்த என்ன டிண்டரு பம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கிற டைமில் எதுக்கு நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு வந்து ரொம்ப ஒரு மீனிங்ஃபுல்லாக புரியுற மாதிரி ஒரு படம். ஸோ டெஃபினட்டாக வந்து கப்புள்ஸாக பார்க்குற ஒரு படம் தான்.
சார், divil டைட்டில் இருக்குது சார். எந்த மாதிரியான ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்?
டெவில்னு ஆக்சுவலி நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஜான் இருக்கும். ஒரு கொஞ்சம் ஹாரர் ஃபீல் ஒன்று இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கதை கேட்கும்போது டேரக்டர்னு சொன்னால் நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு டெவில் இருக்கும். ஒரு செகண்டில் வந்து அந்த டெவில் இப்போ ஒரு எங்கேயோ வெளில போகிறோம், ஒரு சின்ன யாரோ நம்ம வண்டி இடிச்சிடுறாங்க, சில டைம் விட்டு போயிடுவோம், சில டைம் இறங்கி அது பெரிய பிரச்சனை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி போயிடும். அந்த நம்மளுக்குள்ளே இருக்கிற டெவில் பற்றி தான் படம்ன்றதுனால ஒரு டெவில் அப்படின்ற டைட்டில் வச்சிருக்கேன்.
Okay sir. Sir, Mysskin sir music எப்படி சார் ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. நான் தியேட்டரில் பின்னாடி உட்காந்து, நான் க்ரௌடோட தான் உட்காந்துருந்தேன். பின்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். பரவாயில்ல பயங்கரமாக வாசிச்சிருக்காரு அப்படின்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் அந்த செகண்ட் ஹாஃப் டுவர்ட்ஸ் எண்டெல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தேன்.
சார், ஆடியன்ஸோட இப்போ நீங்கள் ஸ்க்ரீனை ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ எப்படி இருக்குது, அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அது?
ஆமாம், நல்லா ஏற்றுக்கிறாங்க. ஆக்சுவலி ரியாக்ஷன்ஸ்லாம் நிறைய சில பேர் திட்டிட்டுலாம் இருந்தாங்க சில சீனில். I think நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அண்ட் கிளைமேக்ஸ் வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ். கிளைமேக்ஸ் வந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட்டான கிளைமேக்ஸு, அது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு இதில் தான் நான் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். அது வந்து பயங்கரமாக அக்செப்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு கிளைமேக்ஸ் இல்லைங்களா.
ஓகே சார்,
ஸோ கண்டிப்பாக படம் போய் தியேட்டரில் பாருங்கள். மற்ற பெரிய ஹீரோக்கள் மாதிரி இல்லை, காசு இல்லை, ப்ரொடியூசர் பசங்க மாதிரி எங்களுக்கு பப்ளிசிட்டி பண்ண காசு இல்லை, நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். You will definitely enjoy the film.
கண்டிப்பாக sir. Audience வந்து பார்க்கணும் அப்படின்னா அவங்கள ஏன் வந்து பார்க்கணும்?
இப்போது நம்ம ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து எவ்வளோ படம் பார்க்குறோம். எல்லா படத்துலையுமே நம்ம எதிர்பார்க்குறது ஒன்று வந்து வெளியே வரும்போது அந்த படம் நம்மளுக்கு நிற்கணும். எவ்வளோ படம் பார்க்கணும், நம்மளுக்கு சில படம்லாம் கதை என்னன்னு கேட்டாலே தெரியாது. இது கண்டிப்பாக நிற்கிற ஒரு படமாக இருக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு இப்போ பிளாக் மணின்றது எனக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு சின்ன வயசுலலாம் வந்து பிளாக் மணினா நோட்டு கருப்பு கலரில் இருக்கும்னு நினைப்பேன். ஒரு சிவாஜி படம் பார்க்கும்போது தான் ஓ பிளாக் மணினா இப்படி பண்ணுவாங்க. ஸோ சினிமா வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய லேர்னிங் கர்வ். ஸோ நம்ம ரிலேஷன்ஷிப்ஸை பற்றியும் அட் the same time entertain ஆகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். எல்லா படத்தும் மாதிரியும் போட்டு அதே காமெடியை போடாமல், நானும் காமெடி படம் நிறைய பண்ணியிருக்கேன். இருட்டரில் மொத்தத்து தெலுங்குலலாம் நான் தான் பண்ணேன். பட் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீல், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
Okay sir.